ஓகே, அடுத்து பாருங்கள், மகேஷ் என்பவர் ஐயாயிரத்தை ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் ஓராண்டுக்கு முடிவு ஓராண்டுக்கு முதலீடு செய்தார். அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் அவர் பெறும் தொகையை காண்கின்றாங்க. என்ன, அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரையாண்டுக்கு ஒரு முறைனா பர்சன்டேஜ் என்ன பண்ணணும், ரெண்டால் வகுத்துக்கிறணும். அப்போ எத்தனை பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ். அப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் என்ன, ரெண்டால் வகுத்தா என்ன கிடைக்கும், ஆறு பர்சன்டேஜ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே சார், எத்தனை வருஷம் சொல்கிறாங்க சார் அப்படின்னு பார்த்தோன்னா ஓராண்டுக்கு, ஒரு வருஷத்துக்கு. அப்போ ஒரு வருஷத்தில் எத்தனை அரையாண்டு இருக்கும், ரெண்டு அரையாண்டு இருக்கும். அப்போ ஆறு பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிச்சது ரெண்டு அரையாண்டுதால ரெண்டு தடவை போட்டுக்கணும். நூற்றி ஆறு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு நூற்றி ஆறு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு அசல் எவ்வளோ, ஐயாயிரம். கிளியரா? ஓகே, இந்த ஸ்டெப்புக்கு வந்துருக்கும் பாருங்கள், இங்கே வந்துருச்சு பாருங்க. அப்போ அது ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ரெண்டு அஞ்சு பத்து, அடுத்து ஓ ரெண்டு இங்கே ரெண்டு ஐ ரெண்டு பத்து, மூணு ரெண்டு ஆறு. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அதுக்கடுத்து நீங்கள் பெரிய பாருங்கள், ஐம்பத்தி மூணு இன்ட்டு நூற்றி ஆறு ஐயாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ வட்டி வேணும்னா என்ன பண்ணணும், அசல் கூட நம்ம கழிச்சுக்கிறணும். கிளியரா? ஓகே, கிடைக்கிறது என்னது, மொத்த தொகை தான்.